மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் water divanar Tiruchengode Deepak பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம், திருச்செங்கோடு வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிதி கிராமம் அப்படிங்கிற அமைச்சிருக்குங்க. பிரிதி கிராமத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Elayampalayam அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயியோட தோட்டத்தில் நம்ம நீரோட்டம் பார்த்தோம். அதோட காணொலித்தை இதில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்குங்க. சரிங்களா? அதாவது இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியெல்லாம் ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். ரொம்ப தண்ணி வசதி உள்ள ஏரியாலாம் கிடையாது. எல்லாம் ட்ரையான பகுதி தான். அவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு மூணு போர் நாலு போர் அமைச்சிருக்காரு. ஆனால் எல்லாமே கொஞ்ச நாள் தண்ணி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் போயிடுச்சு. இப்போ அதனால் வந்து இப்போ நீரோட்டம் பார்க்கலாம் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தோட்டத்தில் ஃபுல்லாக செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாமே நீர் மட்டம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியே தென்படல. எல்லாம் எம்டியாக இப்போ வந்து தென்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு மட்டத்தை மட்டும் அவரோட தோட்டத்தில் பிடிச்சி, அந்த ரெண்டு மட்டம் நல்ல மட்டம் ப்ளஸ் ஒரு ரெண்டு மட்டம் சிறு மட்டம், மொத்தம் நாலு மட்டம் அதை கிடச்சி அந்த நாலு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி அவருக்கு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது நம்ம இந்த இடத்த தான் ஃபைனலாக அவரோட தோட்டத்தில் நம்ம சூஸ் பண்ணோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு மட்டம் கிடச்சிச்சு. அதில் ரெண்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டம், ரெண்டு மட்டம் பார்த்திங்கன்னா சிறு மட்டம். மொத்தம் நாலு மட்டத்தையும் சென்டர் பண்ணி அவருக்கு நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபர்தராக எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு மட்டமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது, ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூற்றம்பது டு ஏழ்நூறு. அதிகபட்ச டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த ஒரு எட்நூறு அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி கன்ஃபார்ம் எடுத்துடலாம். அதுக்கும் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு இன்ச்சு தண்ணி கன்ஃபார்ம் எடுத்துடலாம் அப்படின்ட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுக்கலாம் அப்படின்ட்டு தண்ணியும் கணக்கு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அவர் அடுத்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை தவிர வேறு எங்காவது நீர்மட்டம் பார்க்க முடியுமா, நம்ம தோட்டத்துலேயே வேறு எங்காவது அமையுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏக்கரா வாட்டர் இருக்குது. ஆனால் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இதை தவிர வேறு நமக்கு அமையிற மாதிரி மனசுக்கு திருப்தியாக இல்லைங்கண்ணா, எல்லாமே மட்டம் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது, ஒன்றும் சேர்ற மாதிரி எந்த இடமும் செட் ஆகலை. நீங்கள் இதை மட்டும் ட்ரில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெண்டு தண்ணி எடுத்துக்கலாம். மற்ற இடமெல்லாம் நம்ம கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, திருப்தி இல்லாதப்போ தந்தால் கொஞ்சம் அது நல்லா இருக்காதுங்கண்ணா. அதனால் இதுதான் நமக்கு பார்த்த வகையில் பார்த்திங்கன்னா எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது, வேறு இடம் நமக்கு எங்கேயுமே செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்காரதே போர்வெல் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வண்டி மேலே ஓடுதுப்பா, கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம பட்டறையில் வேலை செஞ்சதுக்கப்புறம் நம்மளோட பாயிண்ட் ட்ரில் பண்ணிக்கலாம், நான் ட்ரில் பண்ணுறப்ப சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? அது என்ன எதனால் அப்படின்னா நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். சரிங்களா? அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.